அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன், ரணருண ரோகஸ்தானத்தில் குரு சுக்ரன், கலஸ்திரஸ்தானத்தில் சூரியன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதே நடக்கும். பண வரத்து கூடும், எதிர்ப்புகள் விலகும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த காரியங்களை நீங்கள் மீண்டும் செய்து முடிக்க முயற்சியை மேற்கொள்வீங்க. வெளியூர் தகவல்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியதாகும். தொழில் வியாபார தொடர்பான பணிகள் வேகமாக நடைபெறக்கூடியதாகவும் இருக்குது. தடைகள் அகலும். எதிர்பாராத அளவு வியாபாரம் பெருகி உங்களுடைய பண வரத்து இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக அலைய வேண்டியிருக்கும். சக ஊழியர்களால் உதவி இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கை துணை மூலம் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் நலனில் நீங்கள் அக்கறை காட்டுவீங்க. பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. வழக்கு விவகாரங்களில் காலதாமதமான ஒரு நிலை காணப்படும். பெண்கள் தடைப்பட்டு வந்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க. கடித போக்குவரத்து உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பது பற்றிய கவலை நீங்கும். மனதில் உற்சாகம் பிறக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கக்கூடியதாகும். வாகன லாபம் ஏற்படக்கூடியதாகும். தந்தையுடன் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் தொடர்புகளில் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். உங்களுடைய செலவுகளை திட்டமிடுவதும் கௌரவம் உயரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் இந்த கிரகங்கள் இருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல ஒரு வாய்ப்பு காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது. தன வருவாய் உங்களுக்கு திருப்திகரமான ஒரு நிலையில் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்துக்கொண்ட காரியங்களில் ஏற்படக்கூடிய சந்தேகங்களை அவ்வப்போது போக்கிக் கொள்வது உங்களுக்கு நல்லது. திட்டமிட்டு செயலாற்றுவது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவக்கூடியதாகும். சிக்கலான பிரச்சனைகளை நீங்கள் எளிதாக தீர்க்கக்கூடிய வகையில் இருக்குது.
திறமையான செயலால் உங்களுக்கு புகழும் அந்தஸ்தும் உயரக்கூடியதாகவும் பதவி உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பரிபூர்ண ஒத்துழைப்பு உங்களுக்கு குடும்பத்தால் கிடைக்கும். தன சேர்க்கை உண்டாகக்கூடியதாக இருக்குது. பெண்களால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் தான் இந்த காலகட்டத்தில் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். வர வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்கு. எடுத்த முயற்சிகள் யாவுமே வெற்றியடைய அதிக உழைப்பு தேவைப்படலாம். புதிய பெண்களுடைய தொடர்பு உங்களுக்கு ஏற்படும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையும். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையக்கூடிய ஒரு சூழல் காத்திருக்கு. அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் பெற புதிய திட்டங்களில் உங்களுடைய பணத்தை நீங்கள் முதலீடு செய்வீங்க. மனைவியின் நடவடிக்கைகளில் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. மனைவி குணவதியாக உங்களுக்கு சொல் கேட்டு நடப்பாள். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் அனைவரையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தில் கொண்டு வரக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு இருப்பதால் பழைய நண்பர்கள் ஒருவரின் வரவு உங்களுக்கு ஏற்படும். பூமி மற்றும் வாகனம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். பயணங்கள் ஏற்படலாம். ஆன்மீக பயணங்களில் உங்களுக்கு நாட்டம் செல்லும். உங்களது பொருட்களை நீங்கள் கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் போதும் ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போதும் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வணங்கி வர உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்திருக்கு. அதிர்ஷ்டம் மற்றும் வெற்றியே நிறைந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தடைப்பட்ட பணிகள் அனைத்துமே நீங்கள் சரி செய்து முடிக்க முடியும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஆன்மீக பணிகள் ஆர்வத்துடன் நீங்கள் மேற்கொள்வீங்க. இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக பயணம் ஏற்படும். வேலைக்கான முயற்சிகளில் எதிர்பார்த்த நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இந்த காலத்தில் உங்களுக்கு நிதி மேம்படக்கூடியதாகவும் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நெருக்கமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் விலகலாம். உடல் நலனில் நீங்கள் கவனம் செலுத்தினால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை உண்டாகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில இடத்துல சாதகமான ஒரு பலன்கள் காத்திருக்கு. அதிகப்படியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். சில இடங்களில் வேலையில் முக்கியத்துவம் நிறைந்திருக்கும். சில இடங்களில் போராட்டமாக கூட இருக்கலாம். உத்தியோக ரீதியாக உயர்வுகள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் திட்டமிட்டபடி நடக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடி கையிருப்பு அதிகரிக்கும். புதிய தொழிலில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த போட்டிகள் விலகி மன நிம்மதி அதிகரிக்கும். பிள்ளைகளால் பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு.
உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் இணக்கமான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. பதிவு உயர்வு, வேலை மாற்றம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம். வியாபாரத்தை பொறுத்தவரை புதிய முதலீடுகள் மூலம் லாபம் அதிகரிக்கலாம். உங்களுடைய தொழிலில் விரிவுபடுத்த ஏற்றமான ஒரு நேரம் அப்படின்னே சொல்லப்படுது. குடும்பத்தில் உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு உற்சாகம் தருவதாக இருக்குது. பிள்ளைகளுடைய போக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பணத்தை பொறுத்தவரை குடும்பத்திற்கான பணத்தை சேமிப்பதில் அதிக அக்கறையை நீங்கள் செலுத்தலாம். கலைத்துறையில் கிடைக்கின்ற வாய்ப்புகளை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்தி வெற்றியை பெறலாம். புதிய முதலீடுகளை நேர்த்தியாகவும் கவனமாகவும் நீங்கள் செய்ய வேண்டும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சனி இரண்டில் இருப்பதால் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் அதிக ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பண விஷயத்தில் மிகவும் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை பக்குவமாக நீங்கள் செய்ய வேண்டும். தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக நீங்கள் உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் சனி பகவானை வணங்கி வர உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரக்கூடிய வகையில் தான் சொல்லப்பட்டிருக்கு. வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலமும் உங்களுக்கு அனைத்துமே சிறப்பானதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வேலைகளை நீங்கள் உறுதியாக முடிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த காலத்தில் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டியதாக இருக்குது. ராஜ கிரகமான சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதுடன் ஞான மோட்சக்காரனான கேதுவும் உங்களுடன் இணைவதால் உடல்நலனில் எதிர்பாராத ஒரு சங்கடங்கள் வந்து தீரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சுக்கிரனின் சஞ்சாரம் எதிர்மறையாக இருப்பதால் உங்களுடைய உடல்நிலையில் பண விவகாரங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொண்டு நீங்கள் வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த காலத்தில் செய்ய வேண்டிய உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருவார். அவருடன் பார்வை 10, 12, 2ஆம் இடங்களில் கிடைப்பதால் தொழில் முன்னேற்றம் அடையக்கூடியதாகவும் புதிய வருமானம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். குடும்பத்தில் நிம்மதியான ஒரு நிலை உண்டாகலாம். கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுவீங்க. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் கேது இணைவதால் உடல்நலனை கவனமாகவும் இருக்க வேண்டும். சிலருக்கு செல்வாக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. எடுத்த வேலை எதுவாக இருந்தாலுமே அதனை உடனுக்குடன் முடிக்கக்கூடிய வேகம் உங்களிடம் காணப்படும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.